பாராட்டு ஏன் முக்கியம்?
பாதி பேர் ஏன் வந்து ஒரு புது விஷயத்தை செய்யாம இருப்பாங்க அப்படின்னா, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க தப்பா எடுத்துட்டாங்கன்னா, அவங்க குறை சொல்லிட்டாங்கன்னா, இந்த உணர்வின் காரணமாகவே நிறைய பேர் ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அப்போ எவ்வளோ அப்ரிஷியேட்டிவா இருக்காங்க உங்களுடைய உங்க கூட இருக்கிறவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள் எத்தனை பாராட்டப்படுகிறது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்க பாராட்டுறீங்க அப்படின்னா அந்த பாராட்டு உங்களுடைய என்விரான்மெண்ட்ல இருக்கும், உங்களுடைய சூழ்நிலையில இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் புதுமைக்கு வித்தாக இருக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய, அது உங்க குழந்தையாக இருக்கட்டும், உங்க ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய உங்க கோ ஒர்க்கரா இருக்கட்டும், அவர்களுடைய மனதில் ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அதை எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்களா? சின்ன சின்ன சூழ்நிலைகள் பாராட்டப்படுகின்றதா? சின்ன சின்ன விஷயங்கள் பாராட்டப்படுகின்றதா அப்படின்னு பாருங்க. பாராட்டு ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்குமே அப்ரிசியேஷன் வேணும். எல்லாருமே அப்ரிசியேஷனுக்காக எதிர்பார்ப்பாங்க. அப்போ இன்னைக்கு நான் யாரை அப்ரிஷியேட் பண்ணாம விட்டேன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு போய் நாம அவங்க செய்த ஒரு சின்ன விஷயத்தை கூட அப்ரிஷியேட் பண்ணலாம்.